தீர்மானம் 3. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் கோவையிலும் தூங்கா நகரம் என்று அழைக்கப்படும் மதுரையிலும் மாண்புமிகு அம்மாவுடைய அறிவிப்பின்படி மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என்று இப்பொதுக்குழு கோரிக்கை வைக்கிறது. கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்ட ஒப்புதலை முறையாக சரியாக போதிய புள்ளி விவரங்களோடு அனுப்பாத விடியா திமுக அரசின் நிர்வாக திறமையற்ற போக்குக்கு கண்டனம். சேலம், கோவை, மதுரை ஆகிய மாநகரங்களில் பஸ் போர்ட் அமைக்க வலியுறுத்தல். முன்மொழிபவர்கள் கழக பொருளாளர், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர், நாகப்பட்டினம் மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் OS Maniyan அவர்கள், கழக இலக்கிய அணி செயலாளர், கழக செய்தி தொடர்பாளர், முன்னாள் அமைச்சர் முனைவர் SS Vaigai Selvan, கழக மகளிர் அணி இணை செயலாளர் திருமதி கீர்த்திகா முனியசாமி, திரு எம் புத்திச்சந்திரன் அவர்கள், அண்ணன் MC Sampath அவர்கள், அண்ணன் சோமசுந்தரம் அவர்கள், அண்ணன் SP Shanmuganathan அவர்கள், காந்தி அவர்கள், இளமை தமிழ்ச்செல்வன் அவர்கள், கோவி காளிதாஸ் அவர்கள், குரலார் கோபிநாதன் அவர்கள், வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் 4. ஒவ்வொரு ஆண்டு வடகிழக்கு பருவமழையின் போது தொடர் மழை, கனமழை, வெள்ளம், புயல், காற்று போன்ற இயற்கை பேரிடர்கள் ஏற்படுகின்ற போதும் இயற்கை பேரிடரை பாதுகாப்பாக எதிர்கொள்ளும் மக்களை பாதுகாப்பதும் தொடர்ந்து தோல்வியடைந்து வருகின்ற ஸ்டாலின் திமுக அரசு. முன்மொழிபவர்கள் கழக துணை பொதுச் செயலாளர், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர் நத்தம் ரா விஸ்வநாதன் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர், கழக செய்தி தொடர்பாளர், முன்னாள் அமைச்சர் திருமதி எஸ் கோகுலேந்திரா அவர்கள், கழக அமைப்பு செயலாளர், ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பு முன்னாள் அமைச்சர் அண்ணன் AK Selvaraj அவர்கள், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் முக்கூர் என் சுப்பிரமணியம் அவர்கள், அண்ணன் மருதராஜ் அவர்கள், ஐ மகேந்திரன் அவர்கள், தாமரை எஸ் ராஜேந்திரன் அவர்கள், அருள்மொழி தேவன் அவர்கள், திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் அவர்கள், ஜெயசுதரன் அவர்கள், திரைப்பட இயக்குனர் நடிகர் எஸ் ரவி மரியா அவர்கள், அண்ணாதுரை அவர்கள், வழிமொழிபவர்கள் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள். தீர்மானம் 5. ஜனநாயகத்திற்கு தேர்தல் ஒரு பொன் மகுடமாகும். மக்களாட்சி தத்துவத்திற்கு ஆதாரமாக விளங்குவது மக்களின் வாக்குரிமையாகும். அத்தகைய வாக்குரிமையை நிலைநிறுத்தும் வாக்குப்பதிவு முறையாகவும் சரியாகவும் திகழ வேண்டும் என்பதிலே சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணி SIR கழகம் வரவேற்கிறது. முறைகேடான வாக்காளர் பட்டியல் மற்றும் தில்லுமுள்ளுகளை நீக்கி தகுதியான வாக்காளர்களை கொண்ட வாக்காளர் பட்டியலை வெளியிட வேண்டும் என்று தீர்மானம் 5 முன்மொழிபவர்கள் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர், கழக செய்தி தொடர்பாளர், முன்னாள் அமைச்சர் சி பொன்னையன் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் கரூர் எம் சின்னசாமி அவர்கள், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் முனைவர் வேலுசாமி அவர்கள், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் மத்திய இணையமைச்சர் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள், எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள், பி ஜி ராஜேந்திரன் அவர்கள், திருவேற்காடு சீனிவாசன் அவர்கள், சிட்லபாக்கம் ராஜேந்திரன் அவர்கள், ரா குமரகுரு அவர்கள், அன்பழகன் அவர்கள், ரதிமீனா சேகர் அவர்கள், அப்சரா ரெட்டி அவர்கள், வழி மொழிபவர்கள், அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும். தீர்மானம் 6, விவசாயிகள் விளைவித்த நெல்லை உரிய காலத்திலே கொள்முதல் செய்து விவசாயிகளை பாதுகாக்கவும் நெல்லின் ஈரப்பதத்தை 17% 22% உயர்த்துவதற்கும் மத்திய அரசின் ஆணையை பெற்று நெல் கொள்முதலை முறையாக முழுமையாக செய்து முடிக்க வழிவகை செய்து விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என்று விடியா திமுக அரசை இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது. தஞ்சை தரணிக்கு துரோகம் இழைத்து தானும் டெல்டாக்காரன் என்று தப்பட்டம் அடித்து வேருக்கு வெந்நீரையும் விவசாயிகளுக்கு கண்ணீரையும் தொடர்ந்து தந்து வரும் ஸ்டாலினுக்கு கண்டனம். முன்மொழிபவர்கள் கழக கொள்கை பரப்பு செயலாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் டாக்டர் மு தம்பிதுரை அவர்கள், கழக அமைப்பு செயலாளர் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் முல்லைவேந்தன், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் ஜி பாஸ்கரன், அண்ணன் திருத்தணி ஹரி அவர்கள், I S Inbadurai அவர்கள், சிறுணியம் பலராமன் அவர்கள், அசோக்குமார் அவர்கள், பாரதி மோகன் அவர்கள், ஓமலிங்கம் அவர்கள், திருமதி கௌதமி அவர்கள், பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள், வழி மொழிபவர்கள், அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள். தீர்மானம் 7, அந்நிய முதலீட்டில் ஆமை வேகம், குறையும் முதலீடுகள், இடம்பெயரும் தொழில் நிறுவனங்கள், தமிழக இளைஞர்களுக்கு எட்டாக்கனியான வேலை வாய்ப்புகள், தமிழக மக்களை தொடர்ந்து ஏமாற்றி பொய் புரட்டு போலி புள்ளி விவரங்களை அள்ளி வீசும் பொம்மை முதலமைச்சருக்கு கண்டனம். முன்மொழிபவர்கள் கழக அமைப்பு செயலாளர் நாமக்கல் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் தங்கமணி அவர்கள், கழக அமைப்பு செயலாளர் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்கள், கழக வழக்கறிஞர் பிரிவு தலைவர் வி எஸ் சேதுராமன் அவர்கள், கழக வர்த்தக அணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் சீதா செல்லப்பாண்டியன் அவர்கள், வாலாஜாபாத் கணேசன் அவர்கள், அப்துல் ரஹீம் அவர்கள், பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள், அலெக்சாண்டர் அவர்கள், ரத்னசாமி அவர்கள், டாக்டர் ஆம்ப்ரோஸ் வில்சன் அவர்கள், வெங்கடாசலம் அவர்கள், கலைமாமணி சொல்லின் செல்வர் ஆவடிக்குமார் அவர்கள், வழி மொழிபவர்கள் அனைத்து.